அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்பட போகும் அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் ராசியின் அதிபதியான குரு பகவான். சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை திட்டமிட்டு வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. யோகாதிபதியாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறார். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் மிகவும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கிறார். அவர் ஆட்சி பலத்தை இழப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் ஆட்சி பலத்தை இழந்தாலும் அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜென்மம், அஷ்டமம், அர்த்தாஷ்டகம், விரயம் போன்ற நான்கு இடங்களில் எதிலும் மாறவில்லை. எனவே இந்த வேளையில் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்து மாறினாலும் மிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு மாறியிருப்பதால் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. அது மட்டுமல்லாது சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெற்று வலுவாக ஆட்சி பலமும் பெற்று வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை சூரியன் அள்ளி கொடுக்கிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது மிக முக்கியமான மூன்று மாற்றங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அதிகார தோரணையில் பல பணிகளை செய்து முடிக்க முடியாத சூழலும் விரைப்பு தன்மையுடன் நேர்மையாக தான் செயல்படுவேன் என்ற பிடிவாத குணத்துடன் இருக்கக்கூடிய சூழலை தகர்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறார். அவர் ஆட்சி பலம் இழப்பதால் பிடிவாத குணத்துடன் இருக்கக்கூடிய சூழலில் மாற்றம் ஏற்படலாம். நேர்மையாக செயல்பட முடியாத சூழலும் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் இதை உணர்ந்து செயல்படுவது நல்லதாக அமையும். இரண்டாவது மாற்றமாக பார்க்கப்படுவது உஷ்ண கிரகமான சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனென்றால் அவர் இந்த வேளையில் புதனுடன் இணைந்து ஜென்மராசியை பார்க்கிறார். ஒரு வகையில் அது யோகம் என்றாலும் உஷ்ண கிரகத்தின் பார்வை ஜென்மத்தின் மீது பதிவதால் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. இந்த தருணத்தில் உணவு பழக்க வழக்கங்கள்ல அதிக கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லதாக அமையும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனத்துடன் இருந்தால் உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது மூன்றாவது மிக முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுவது மற்றவர்களிடம் நீங்கள் சொன்னதை அவர்கள் அப்படியே செய்து முடிப்பார்கள்.
ஆனால் இந்த வேளையில் அவர்கள் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகலாம். அவர்கள் மறந்துவிடலாம் அல்லது அவர்கள் வேண்டுமென்றே செய்யாமல் போகலாம். எனவே இதை உணர்ந்து கொண்டு உங்களுடைய மேற்பார்வையிலே அனைத்து வகையான பணிகளையும் மீனராசிக்காரர்கள் வைத்துக் கொள்வது மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் பணிச்சுமை அதிகரித்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது வெற்றி தோல்வி என அனைத்தையும் சிறப்பான முறையில் அணுகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். உதாரணமாக ஒரு அரசர் இருக்கிறார். அவர் போர் புரிந்து ஒரு ராஜ்யத்தை வெற்றி பெற்று மிகுந்த மகிழ்ச்சியில் வெற்றி கொண்டாட்டத்தில் திளைத்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி திளைத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவரிடம் ஒரு முனிவர் வந்து, மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த வேளையில் நீ வெற்றியுடன் இருக்கிறாய், இந்த சூழலும் மாறும். அப்படி மாறும்போது உனது ராஜ்யத்தை இழந்து மிகுந்த சோதனையில் இருக்கும்போது இதை எடுத்து பார். அப்படி பார்ப்பது உன்னுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும், உனக்கான வெற்றிக்கான பரிசு இதுதான் என்று அவரிடம் அதை கொடுக்கிறாருங்க. அதை வாங்கியவுடன் அரசர் மிகுந்த கோபம் அடைகிறார். வெற்றியுடன் இருக்கக்கூடிய நான் ராஜ்யத்தை இழந்து தோல்வி அடைவேனா என்று சபிக்கிறாயா? உடனே உன்னை கைது செய்கிறேன் என்று அந்த முனிவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறார் அந்த அரசர். அதற்கு பிறகு சில மாதங்களிலேயே அந்த ராஜ்யத்தின் மீது இவரை விட வலிமை வாய்ந்த ஒரு அரசர் படையெடுத்து வருகிறார். அதை எதிர்கொள்ள முடியாமல் தோல்வியை அடையக்கூடிய இந்த அரசர் ஒரு காட்டில் தலைமறைவு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறார். அப்போது ஒற்றன் மூலம் இந்த முனிவர் சொன்ன செய்தியானது ஞாபகம் வந்தது. உடனடியாக ஒற்றனை அனுப்பி அந்த பெட்டியை எடுத்து வர சொல்கிறார். அப்போது அவரும் அந்த பெட்டியை எடுத்து வந்து கொடுத்ததற்கு பிறகு அவர் அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று திறந்து பார்க்கிறார். அதில் மாற்றம் ஒன்றே மாறாதது, இந்த சூழலும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று எழுதியிருக்கிறது. அதை பார்த்தவுடன் அந்த சோகமும் கடந்து போகும் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த அரசர் தனது கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துகிறார். படையை திரட்டி மீண்டும் ராஜ்யத்தை பிடிக்கக்கூடிய அளவிற்கு போர் புரிந்து வெற்றி பெறுகிறாருங்க. ராஜ்யத்தை பெறுவதோடு மட்டுமல்லாது உடனடியாக அரச பொறுப்பேற்ற அந்த அரசர் அந்த முனிவரை விடுதலை செய்கிறார். விடுதலை செய்வதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்திலிருந்தே உறுதியாக எனக்கு வெற்றியும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்காது, அதே சமயம் தோல்வி அடைந்தாலும் மிகப்பெரிய அளவில் துவண்டு விட மாட்டேன், வெற்றியும் தோல்வியும் எனக்கு சரிசமம் என்று மனநிலையை கொள்கிறார். அதன் மூலம் அவருடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதோடு மிக பெரிய அளவில் அரசாட்சி புரிவதோடு அனைத்து காரியங்களையும் அதிரடியாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் சப்தமத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். புதன் உச்சம் பெற்றிருக்கும் போது புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் நினைத்ததை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்க முடியும். உஷ்ண கிரகம் என்று அழைக்கக்கூடிய சூரியன் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்குகிறாருங்க.
அதிலும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடுடன் இருந்தால் உடல்நலம் திருப்திகரமாக அமையும். அதிகாரமும் ஆளுமையும் பெற்ற கிரகமாக இருக்கிறார். சப்தமத்தில் அமருவதால் எதிர்பார்த்தபடி ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான தருணமாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பல புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறார். புதிய தொழில் துவங்குதல், புதிய வேலையில் இணைதல் போன்ற காரியங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் கைகூடும் தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் எளிதில் கைகூடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய கடினமான பணியாக இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல், தனிச்சையாக செயல்படாமல், அனைவரையும் அரவணைத்து அதிகார தோரணை இல்லாமல் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை திட்ட கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்துகிறார். எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம், தொழில் என அனைத்து வகையான பணிகளிலும் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அது மட்டுமல்லாது ஒரு இலக்கை அடைந்தவுடன் அடுத்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி விரைவாக பயணிக்கக்கூடிய வகையில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு குடும்ப மகிழ்ச்சியை உருவாக்குவதோடு செய்யக்கூடிய செயல்களை சுறுசுறுப்பாக செய்து முடித்து கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூரியனின் அமைப்பால் இந்த வேளையில் உண்டு. அரசாங்க காரியங்கள் கைகூடும். மிக பெரிய அளவில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற வாய்ப்புகள் கிடைப்பதோடு பெயர் புகழ் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். தினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைப்பதோடு அனுதினமும் பணிகளை புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் செய்து முடிக்கலாம். மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் சூரியன். மீன ராசிக்காரர்களுக்கு மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன்.